விவிலியம் அறிவோம். வணக்கம் அன்பர்களே, இன்று நாம் அறிய போகும் பகுதி எசேக்கியேல் அதிகாரம் 42. கோவில் அருகே அமைந்த இரு கட்டடங்கள். பின்னர் அம்மனிதர் என்னை வடதிசை வழியாய் வெளிமுற்றத்திற்கு அழைத்துச் சென்று கோவில் முற்றத்திற்கு எதிரிலும் வட திசையில் உள்ள வெளிச்சுவருக்கு எதிரிலும் இருந்த அறைகளுக்கு இட்டுச் சென்றார். வட திசை நோக்கி வாயில் இருந்த கட்டடம் 100 முழ நீளமும் 50 முழ அகலமும் கொண்டிருந்தது. உள்முற்றத்திற்கு 20 முழத்திற்கு இரு பக்கமும் இருந்த பகுதியிலும் வெளிமுற்றத்தின் நடைமேடைக்கு எதிரில் இருந்த பகுதியிலும் எதிர் எதிரான மேடை இருக்கைகள் 3 அடுக்குகளாய் இருந்தன. அறைகளின் முன்னே ஓர் உள் வழி பாதை இருந்தது. அதன் அகலம் 10 முழம், நீளம் 100 முழம். அவ்வறைகளின் கதவுகள் வடக்கு பக்கத்தில் இருந்தன. மாடி அறைகள் குறுகியவையாக இருந்தன. ஏனெனில் மேடை இருக்கைகள் கீழ்த்தள அறைகளிலிருந்தும் நடுத்தள அறைகளிலிருந்தும் கொண்ட இடத்தை விட மிகுதியான இடத்தை மேல் அறைகளில் இருந்த அறைகள் எடுத்துக்கொண்டன. முற்றங்களில் இருந்தது போல மூன்றாம் தளத்தில் தூண்கள் இல்லை. எனவே கீழ்த்தளம் மற்றும் நடுத்தள அறைகளை விட அவை இடம் குறைந்தனவாய் இருந்தன. அறைகளுக்கும் வெளிமுற்றத்திற்கும் இணையான ஒரு வெளிச்சுவர் இருந்தது. அது அறைகளின் முன்னால் 50 முழ நீளமுடையதாய் இருந்தது. வெளிமுற்றத்தை ஒட்டிய அறைகள் 50 முழ நீளமுடையவை. ஆனால் கோவிலின் வெளிக்கூடத்தின் முன் இருந்தவையோ 100 முழ நீளம் உடையவை. கீழ்த்தள அறைகளுக்கு வெளிமுற்றத்தில் இருந்து நுழைய கிழக்கு பக்கத்திலே ஒரு வாயில் இருந்தது. கிழக்கு பக்கத்தில் வெளிமுற்றத்தை தொட்டவாறும் வெளிச்சுவருக்கு எதிரிலுமாக அறைகள் இருந்தன. அவற்றின் முன்னால் ஒரு வழி பாதை இருந்தது. இவை வடக்கு பக்க அறைகளைப் போலவே இருந்தன. அவற்றைப் போலவே நீள அகலங்களும் வெளிச்செல்லும் வாயில்களும் மற்றும் அமைப்பு தோற்றங்களும் இருந்தன. வடக்கு புற வாயில் வழிகளைப் போலவே தெற்கு புற அறைகளுக்கும் வாயில் வழிகள் இருந்தன. கிழக்கு புறம் வரை செல்லும் சுவருக்கு இணையான வழிப்பாதையின் தொடக்கத்தில் ஒரு வாயில் இருந்தது. அதன் வழியாய் அறைகளுக்கு செல்ல இயலும். பின்னர் அம்மனிதர் என்னிடம் சொன்னார், கோவில் முற்றத்தை நோக்கியிருக்கும் வடக்கு மற்றும் தெற்கு அறைகள் யாவும் தூய அறைகளாகும். அங்கே ஆண்டவரை அணுகி வரும் குருக்கள் உன்னத பலிப்பொருட்களை உண்ணுவர். அவர்கள் அங்கே உன்னத பலிப்பொருட்களான தானிய படையல், பாவம் போக்கும் பலிப்பொருட்கள், குற்ற நீக்க பலிப்பொருட்கள் ஆகியவற்றை வைப்பர். ஏனெனில் அது தூய இடமாகும். குருக்கள் தூய இடங்களில் நுழைந்த பின் அவர்கள் பணிபுரிய பயன்படுத்திய திரு உடைகளை அங்கேயே கழற்றி வைக்காமல் அங்கிருந்து வெளியேறக்கூடாது. ஏனெனில் அவை தூயவை. மக்கள் பகுதிக்கு போகும் முன் அவர்கள் வேறு ஆடைகளை அணிந்து கொள்ள வேண்டும்.
கோவில் பகுதிகளின் வரையளவுகள். கோவிலின் உட்புற பகுதிகளை அளந்து முடிந்தபின் அவர் என்னை கிழக்கு வாயில் வழியாக வெளிக்கொணர்ந்து கோவிலைச் சுற்றிலும் அளந்தார். அவர் கிழக்கு பகுதியை அளவுகோலால் அளந்தார். அது 500 கோல்கள் இருந்தது. அவர் வடக்கு பகுதியை அளந்தார். அதுவும் 500 கோல்கள் இருந்தது. அவர் தெற்கு பகுதியை அளந்தார். அதுவும் 500 கோல்கள் இருந்தது. பின்னர் அவர் மேற்கு பக்கம் திரும்பி அளந்தார். அதுவும் 500 கோல்கள் இருந்தது. இவ்வாறு அவர் அப்பகுதியை நாற்புறமும் அளந்தார். ஒவ்வொரு புறமும் சுவர் 500 முழம் இருந்தது. அச்சுவர் தூயகத்தை மக்கள் பகுதியிலிருந்து பிரித்தது. அன்பர்களே, இறைவார்த்தையோடு பயணித்தோம். இறைவனோடு நம் பயணத்தை தொடர்வோம்.